வணக்கம். தற்பொழுது சதய நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க உள்ளோம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சரிப்பதால் நற்பலன்கள் அதிகமாக கிடைத்தாலும் நட்சத்திரத்தில் சந்திரனும் இரண்டு எட்டில் ராகு கேதுக்களும் சஞ்சாரம் செய்து செய்கின்ற காலகட்டத்தினால் உடல் ஆரோக்கியங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இரத்த குழாயில் அடைப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நரம்பு சுருட்டல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு வாத நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆனால் தெய்வ பலம் இருந்தா இருப்பதனால் அதிகமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் அவர்களுக்கு கொஞ்சம் பிரயாசைப்பட்டு மருத்துவ செலவுகளினால் காப்பாற்றப்படுவார்கள். இருந்தாலும் நரம்பினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து கொஞ்சம் நிரந்தர ஊனமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எனவே இவர்கள் எல்லா விதத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதே சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. எல்லா காலகட்டத்திலையும் இவங்கள் கவனமாக இருந்தால் மட்டுமே அனைத்து முன்னேற்றங்களும் பெறலாம். இவர்களுடைய வாயால், அதாவது தன் வாயால் தவளை கெடுவது போல் இவர்களே பேசி பலவிதமான இன்னல்கள் தொந்தரவுகளை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. எனவே இவர்களுக்கு வந்து சுபபலன் அறுபது பெர்சன்ட் நடக்க வாய்ப்புகள் உண்டு. கெடுபலன் நாற்பதிலிருந்து எழுபது பெர்சன்ட் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவே இவர்கள் வழிபாடு செய்து கொண்டால் நன்மைகள் அதிகமாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது வெகு சிறப்பானதாகவே கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் அவர்கள் இந்த வழிபாடை மேற்கொண்டால் மட்டுமே நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நவக்கிரக வழிபாட்டில் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு அதே போன்று சனியின் குருநாதரான பைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, அரச மரத்தடியில் உள்ள பிள்ளையாரின் வழிபாடு போன்றவற்றை இவர்கள் கடைபிடித்து வரும் பொழுது இவர்களது பாதிப்பானது கண்டிப்பாக குறைந்து இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக மாறும்.